Private wine shop குஜாலாக்கள். இந்த ஆணவம் உச்சத்தில் ஏறும். அதான் ரெண்டு கொம்பு முளைக்கும்னு சொல்லுவாங்களே. அந்த ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணோன்னா அதில் பில்டப் இருக்கக்கூடாதுன்னு பார்ப்பேன். தென்றல், பூங்காற்று, ஒயின் ஷாப்புங்க பேருங்க. நான் கோட்டை விட்ட இடம் அது. ஹாய். ஸோ என்னுடைய ரெகுலர் வேலைங்களை பார்த்தீங்க. இதுதான் ரெகுலர் ஒர்க்கு. இந்த மாதிரி வேலைகள், இதை தாண்டிய வேலைகள், இதை சார்ந்த வேலைகள் எல்லாம் ரெகுலராக போயிட்டுருக்கோம். ஓகே, போன எபிசோடில் என்னுடைய 25 இயர்ஸ் கேரியர் வரைக்கும் சொல்லியிருந்தேன். ஓகே, அந்த 25 இயர்ஸுக்குள்ளே குடிக்க கற்றுக்கிட்டேன். குடிக்க தெரியும் எனக்கு, அவ்வளோதான். நல்லா குடிக்க தெரியும். நல்லா மீன்ஸ் அப்கிரேட் ஆகலை, பிகினர், குடிக்க தெரியும். பட் அது என்னை வந்து குடி அதுக்குள்ளே இழுக்கலை அந்த டைமில். ஸோ அடிக்ஷன், எனக்கு இது வேணும் அப்படின்ற நிலமையில இல்லை. பட் குடித்தா நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக குடிக்கலாம். எல்லோரும் இப்போ சொல்கிற மாதிரி தான், நான் என்னப்பா ஃப்ரெண்டும் கூட ஜாலியாக குடிக்கிறேன், ஏதோ ஒரு தப்பாப்பா இப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த 25 to 30 இயர்ஸ்க்குள்ள நிறைய சேஞ்சஸ், நிறைய சேஞ்சஸ். அதாவது எனக்கு சைக்கிளிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னா அது ஒரு ப்ரொஃபஷனலாக இல்லாமல் எங்கன்னா போகணும், லாங்காக ஒரு இடம் போகணும். அதாவது யாரும் பண்ணாததை நான் பண்ணணும். இப்போ தானே இந்த சைக்கிளிங் டீமு நிறைய விஷயங்கள் புது புதுசாக நிறைய அப்கிரேட் ஆகிருக்கு. பட் அப்போது சைக்கிள்ன்றது ஒரு ரொம்ப ரேரான விஷயம். நான் பெங்களூர் போகணுன்னு எனக்கு ஆசை. Chennai to Bangalore 365 kilometers. Okay, நிறைய பேரை கூப்பிட்டு பார்த்தா முதல்ல ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் சிரித்தாங்க, ஆஸ் யூஷுவல் டிஸ்கரேஜ் பண்ணாங்க, இளக்காரம் பண்ணாங்க, முடியாது ஏன் இது மாதிரி பண்ணேன்னா. அப்போது எனக்கு ஏரியாவில் ஒரு ஃப்ரெண்டு கிடச்சார். அவருக்கு வந்து கொஞ்சம் டெம் அண்ட் டெஃப். பட் அவர் சொன்னார், நான் உன் கூட வரேன், வா போகலாம், உனக்கு கட்ஸ் இருக்கா, என்னால் ஓட்ட முடியும், உனக்கு ஓட்ட முடியுமான்னு என்ன அவர் சேலஞ்சு பண்ண உடனே ஓகே, இதை எப்படின்னா இந்த சான்ஸ் யூஸ் பண்ணின்னு வீட்டில் எப்படி எப்படியோ கேட்டுக்கிட்டு பர்மிஷன் வாங்கி சைக்கிளும் மூட்டையும் கட்டியாச்சு, பெட்டி கட்டியாச்சு. BSA SLR அப்போ நான் வச்சுருந்த சைக்கிள். அதில் வந்து இந்த ஹாக் ஸ்டேரிங்லாம் போட்டு ஒரு மாதிரி ஃபேன்சியாக வச்சுருந்தேன். I don't know, நான் தேடி பார்க்குறேன், அந்த ஃபோட்டோஸ் இருந்தால் கிளிப்பிங்ஸில் போடுறேன் நான். அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். 3 days, 3 நாள் இங்கேருந்து தொடர் பயணம். நைட்டில் வந்து எதனா போலீஸ் ஸ்டேஷனில் போய், சார் இது மாதிரி சைக்கிளில் வந்திருக்கோம், எங்களுக்கு நைட்டு ஒரு நாள் தங்கறதுக்கு இடம் வேணும்னா. அப்போது ரொம்ப க்ரௌடியெல்லாம் இருக்காது டோட்டலாகவே ஏரியா. அதுவும் போலீஸ் ஸ்டேஷன்லாம் ரொம்ப க்ரௌடி இல்லை அந்த டைம். வாஸ் 95 to 95 அந்த பீரியடு. ஸோ I started, போனோம் வந்தோம், சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சிட்டோம், போயிட்டு வந்துட்டோம், சைக்கிளில் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஃப்ரெண்டுங்க சேர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் எனக்கு புது ஃப்ரெண்ட் சர்க்கிள் கிடைக்குது. ரஜினி சார் சொல்லியிருக்கார்ல, நல்ல மனைவி மக்கள் கிடைக்கிறதுன்றது கடவுள்கிட்ட, ஆனால் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதுன்றது நம்மக்கிட்ட. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நான் கோட்டை விட்ட இடம் அது ஆரம்ப கட்டத்தில். ஓகே, அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க, சேர்ந்தாங்க. ஏன் நம்ம நானும் வரேன், எங்களையும் கூப்பிட்டு போ, நம்மளும் போகலாம் அப்படின்னு நாங்கள் ஓகே போகலான்னு ஸ்டார்ட் பண்ணோன்னே, அதுக்கப்புறம் அவங்கள ஆரம்பித்த மாதிரி அதை பில்டப் பண்ணி டெவலப் பண்ணி, எனக்கு அப்போவே நான் இப்படி தான் எதனா ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணோன்னா அதில் பில்டப் இருக்கக்கூடாதுன்னு பார்ப்பேன். ஆனால் பில்டப் இல்லைன்னா அந்த அச்சீவ்மெண்ட்டே வேஸ்ட்டுன்னு இப்போ நான் உணர ஆரம்பிச்சிருக்கிறது இது வேறு. ஸோ அந்த டைம் முடிஞ்சுது. ஓகே, சைக்கிளிங் முடிஞ்சுது. இதுக்கு அப்புறம் அப்கிரேட் என்ன பண்ணணும் இதை யோசித்தேன். அப்போது ஆல்கஹாலிசம் இருக்குது, ஆனால் அதை தான் சொல்லணும்னா அதுக்கு அடிக்ஷன்னு எனக்கு தெரியாது. அடிக்ஷனாக தான் இருந்திருக்கேன், பட் எனக்கு தெரியாது. ஒரு மாதிரி ஆல்கஹால் ரொம்ப தந்திரவாதி, அது ரொம்ப சாமர்த்தியசாலி, ஐ மீன் பிரில்லியன்ட். அதுக்கு எப்போ எங்கே ஆளை எப்படி கவுக்கணும்னு நல்லா தெரியும். அந்த வகையில் நானும் ஏமாந்திருந்த காலம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அப்கிரேட் ஆகணுன்னொடனே பைக் ரேஸ் மேலே ஆசை வந்தது. Passion about it and craze about it. நான் ஏன் ஒரு பைக் ரேசராக ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டில் நான் தேடி போன இடம்தான் Irungattukottai Madras motor sports club. ஒரு 2-3 ரேஸ் பார்க்கறதுக்கு போயிருந்தேன். ஏன்னா யார் என்ன என்ன மாதிரி பேக்ரவுண்ட் அது, அதுக்கு என்ன தகுதி வேணும்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு பைக் ஓட்ட தெரியும், அவ்வளோதான். ஸ்பீடாக ஓட்டுவேன்றது எனக்கு தெரியும், that's it. So போனேன். எனக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சாரு. அவர் இல்லை, இப்போது தவறிட்டார். To ஓகே விடுங்க. ஸோ அவர் மூலியமாக எனக்கு ரேசிங்னா என்னன்னு தெரிய வர ஆரம்பிச்சு. I start to learn the bike race. ஆரம்ப காலங்களில் ரொம்ப குஷியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் இன் பிட்வீன் இந்த இதுவும் ஆல்கஹாலிசமும் தொடருது. அதாவது வாரத்துக்கு ஒரு நாள், இப்போது எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் சொல்லுவேன்ல, இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் போகிறது வர்றது. அப்போ தான் அந்த ப்ரைவேட் ஒயின் ஷாப்பு குஜாலாக்கள், ஐயோ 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 ஐயோ, இங்கே ஒரு wine shop ஆரம்பித்தா அதிலேருந்து பக்கத்து தெரு, இல்லைன்னா அதே தெருவில் இன்னொரு wine shop ஆரம்பிப்பாங்க. இதுக்கு இடின்னு மின்னல், ஐ மீன் இதுக்கு இடின்னு பேர் வச்சா அதுக்கு மின்னல்னு பேர் வைப்பாங்க. இந்த பக்கம் வேறு எதுனா இந்த மாதிரி மழை அந்த சைடு இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஹார்டாக இருக்குது. கொஞ்சம் தள்ளி போனால் தென்றல், பூங்காற்று, ஒயின் ஷாப்புங்க பேருங்க. போனாலே சைடிஷ்லேருந்து மியூசிக் வரைக்கும் ஒரே கலர்ஃபுல்லான எஃபெக்டாக இருக்கும். அதில் நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த பார்ல ஒர்க் பண்ணுறவங்களோ அந்த குக் பண்ணுற மாஸ்டரோலாம் தெரிஞ்சிச்சுன்னா சொர்க்கத்துலேயும் சொர்க்கம், பெரும் சொர்க்கம் அந்த ப்ரைவேட் ஒயின் ஷாப் மட்டும்தான். அந்த ஒயின் ஷாப்பில் போய் குடும்ப சொத்துல பாதி அழிஞ்சவங்க இன்னும் இருக்கிறாங்க. இந்த இப்போ இருக்கிற தலைமுறையில் கூட சுற்றிட்டு இருப்பாங்க. ப்ரைவேட் ஒயின் ஷாப்லேயே போயிடுச்சுப்பா, பல லட்சங்களை அழிச்சிருக்க, பல கோடிகள் போயிருக்குன்ட்டு சொல்கிறவங்களாம் கூட இருக்காங்க. ஸோ அந்த பீரியடில் ரேசர், bikeracer, okay, அது ஒரு சாப்டர், அது ஒரு பெரிய சேனல் போட்டிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, வெறும் ரெண்டு விஷயந்தான் இருக்கும். ஒன்று ஸ்டேரிங்கை ரைட்டில் திருப்பணும், இல்லை லெஃப்டில் திருப்பணும். ரைட் கார்னர் இல்லைனா லெஃப்ட் கார்னர், இவ்வளோ தான். இதுக்கு மேலே இல்லை. இதுக்கேற்ற மாதிரி பாடி லாங்குவேஜ் அந்த மாதிரி நான் எனக்கு சிம்பிளாக கற்றுக் கொடுத்தாங்க. லேண்ட் it போச்சு. நான் ஒரு ரேசராக உருவாக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்குது, goverment job. எஸ்டாப்ளிஷ்டு கவர்மெண்ட் ஜாப்னாலே தெரியும், அப்பா கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசுல கஞ்சி குடிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்கிற தலைமுறையில் இருந்தப்போ கவர்மெண்ட் ஜாப்பும் கிடைக்குது. goverment job நடுவில் ஒரு லவ் எல்லாமே சேர்ந்து அந்த 5 வருஷம் பீரியடில் கிடைக்குது. கிடைக்கிறப்போ இதில் பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், மைனஸ் பாயிண்ட், எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே சக்ஸஸ். எனக்கு கிடைச்ச கவர்மெண்ட் ஜாப்பில் ஒரு வருஷம் அப்ரெண்டிஸ் முடிச்சுட்டு I was fixed as a permanent employee, government employee, permanent up to life and வேலை, பென்ஷன் லைக் that அந்த கேட்டகரி.
பைக் ரேசிங்கில் கிரேடு ஏறிக்கிட்டே வரேன். என்னுடைய டைமிங் கம்மியாகிட்டே வருது. நானும் ஒரு ப்ரொஃபஷனல் ரைடர்ன்ற பேரில் இருக்கேன். அது ஒரு சாப்டரில் போயிட்டுருக்கு. லவ் ஒரு செக்ஷன் டெவலப் ஆகிட்டுருக்கு. lifestyle அப்படி போயிட்டுருக்கு. சாம் ஸ்டைல் எல்லாமே எல்லாமே இருக்குன்றப்ப தான் ஒரு மனுஷனுக்கு அந்த ஆணவம் உச்சத்தில் ஏறும். அதான் ரெண்டு கொம்பு முளைக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த கொம்பு முளைக்கும். எல்லாமே கிடைச்ச ஒருத்தர் தான் சந்தோஷத்துக்காக செலப்ரேட் பண்ணுறேன்னு ஆரம்பிக்கிற விஷயங்களை அதை தான் மென்ஷன் பண்ண வரேன். ஸோ அந்த சந்தோஷங்களுக்காக செலவு பண்ண அந்த நேரங்கள் தான் மதுவை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் இன்டெப்த் ஆக்குச்சு. ஸோ ஜாப், நேஷ்னல் சாம்பியன் ரேசிங்கில் 2000 சாம்பியன், லைஃப், அந்த ஸ்டைல் இதெல்லாம் இருக்கப்போ தான் அந்த ப்ரைவேட் wine shop இருந்த டைம். ஸோ என்னுடைய வருகைகள், ஐ மீன் ஒயின் ஷாப்புக்கும் எனக்குமான அந்த நெருக்கங்கள், தொடர்புகள், வருகை, போக்குவரத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. ஐ மீன் என்றைக்கோ ஒரு நாள் ஈவினிங்கில் போயிட்டு இருந்தது, டெய்லி ஈவினிங் அங்கே போய் எடுத்துக்கிட்டது அளவு வந்து ஒரு குவார்ட்டர் தான், ஒரு குவார்ட்டர் அவ்வளோதான் என் கெப்பாசிட்டியாக இருந்தது. ரொம்ப குறைஞ்ச காலத்துக்கு தான். யார் ஒருத்தருமே ஒரு லெவலை டச் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இன்கேஸ் ஃபார் சாம்பிள் ஒரு குவார்ட்டர்ன்னு வச்சுக்கோங்க, அந்த லெவலை டச் பண்ணிட்டாங்கன்னா, நான் சரி இன்னைக்கு நான் குடிச்சிடுறேன், நாளைக்கு இதை விட கம்மியாக குவார்ட்டரில் பாதி குடிக்கிறேன்ட்டுலாம் வாய்ப்பே கிடையாது. பட் குவார்ட்டருக்கு மேலே கொஞ்சம்ப்பா, அதுக்கு மேலே ஒரு கட்டிங்ப்பா, அதுக்கு மேலே இன்னொரு குவார்ட்டருப்பான்னு போகுமே தவிர, நான் குவார்ட்டர் ஏற்கனவே போட்டுட்ருக்கேன், எனக்கு அவ்வளோ வேணாம், இதை விட கம்மியாக வாய்ப்பில்லை ராஜா, லைக் that. So அந்த மாதிரி போயிட்டுருக்கிற நேரங்களில் எனக்கே நல்லா தெரியுது, முதல் தடவை வந்து குவார்ட்டரை விட அடுத்த ஸ்டெப் போகிறோம், யாருனுடைய தூண்டுதலும் இல்லாமல், கம்பல்சேஷன் இல்லை, வலியுறுத்தல் இல்லை, ஃபோர்ஸிங் கிடையாது, நானாக சுயமாக பத்தாத மாதிரி இருக்கே, ஏன் எப்போவுமே கரெக்டாக இருக்குமே, நான் ரவுண்டு போட்டு பார்க்கலாமா, நம்ம தாங்குவோமா, இது மாதிரி 1000 கேள்விகள் கூட ஒரு ரவுண்டு எக்ஸ்ட்ராவாக போடுறேன். எனக்கு அந்த ஆரம்ப காலத்தில் இருந்தது இல்லை அந்த பீக், அந்த பீக்கு கிடைச்ச ஃபீல் அப்போ நான் உணர ஆரம்பித்தேன். ஸோ குவார்ட்டருக்கு மேலே அந்த குவார்ட்டரில் ஒரு பாதி, இந்த ஸ்டைல் போனால் தான் எனக்கு வந்து ஒரு ஸ்கேல். ஓகே, நடந்து தான் வருவேன் போவேன், I won't use the bikes in that time. So வந்துட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருந்தது. இது எங்கள் வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற அந்த வெறுப்புணர்ச்சியை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பித்தேன். பட் எல்லா விஷயத்துலையுமே அவன் ஒரு பொசிஷனில் இருக்கானே, இவனை எப்படி கேட்க முடியும் அப்படின்னு அந்த டைமில் ரொம்ப ப்ரெஷர் போட்டு கேட்காம போயிட்டாங்க. கேட்காம போனதும் ஒரு வகையில் எனக்கு டிஸ்அட்வான்டேஜாக ஆயிடுச்சு. கேட்டிருக்கலாம், அப்போவே கேட்டிருந்தாங்கன்னா. பட் ஆனால் ஒன்று, அப்போவே கேட்டிருந்தாங்கன்னா நான் ஒரு வேளை திருந்தி நல்லவனாக இருந்தேன்னா இப்போ உங்ககிட்ட இது மாதிரி பேசிகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்காதுல்ல. லைக் that life அப்படி தானே, எது நாளைக்கு என்னன்னு இன்னைக்கு தெரியாது. பட் இன்னைக்கு ஒரு நாள், நான் எப்பவும் சொல்கிற மாதிரி, இன்னைக்கு ஒரு நாள் நான் குடிக்க மாட்டேன், குடிக்கக்கூடாதுன்றதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துட்டா நாளைய கதையை நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரைவேட் ஒயின் ஷாப்பினுடைய அலப்பறைகளெல்லாம் வர அடுத்தடுத்த எபிசோடில் சொல்கிறேன். இது கொஞ்சம் லென்த்தியாக போகும் ப்ரோக்ராம். எல்லாரும் இன்னும் கொஞ்சம் மிங்கிளாகி சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆன அப்புறமா நிறைய விஷயங்கள் நம்ம அலசுவோம். இன்னைக்கு அவ்வளோதான். ஓகே, நாளைக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது, சேர்த்து இன்னும் 2-3 நாளில் அடுத்த வீடியோ எப்போது உங்ககிட்ட பேசணும். ஐ மீன் உங்ககிட்ட பேசணுன்னா கூட அது ப்ராப்பராக வரணும். இதுக்காக நான் ஸ்கிரிப்டு மைண்டுக்குள்ளே ரெடி பண்ணின்னு எழுதி வச்சுக்கிட்டு இதெல்லாம் இருந்தால் தெரியல, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஆர்டிஃபிஷியலாக இருக்கா மாதிரி இருக்குது. அதனால தான் இப்போ நான் எது தோணுதோ அதை கரெக்டாக சொல்லிடுறேன். ஏன்னா யாரும் இல்லாத நேரம், தனிமை, இதெல்லாம் சேர்த்து உங்ககிட்ட கரெக்டான கம்யூனிகேஷனுக்குள்ளே கொண்டு வருது. ஓகே, மீதி விஷயங்களை அடுத்த வாரம் பார்க்கலாம். ஸோ 25லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வரும், நிறைய சக்ஸஸ்னஸ் வரும், நிறைய சாதிக்கிற டைம், வாய்ப்புகள் வர டைம், நிறைய வாய்ப்புகள் ப்ளஸ் பாயிண்ட்டாக ப்ளஸ் பாயிண்ட்டாக ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். இந்த ப்ளஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக ஆக்கிடாதீங்க, ஆயிடக்கூடாது, ஆக்கிடாதீங்க. இந்த மைனஸ் பாயிண்ட்டுன்னு நான் சொல்கிறது ஆல்கஹாலிசம். மச்சான் நான் செம்ம ஹாப்பியாகிறேன் மச்சான், வா ஒரு குவார்ட்ரு போடலாம் அப்படின்ற ஸ்டேஜுக்கு போகிறப்போ ஒரு செகண்ட் யோசிங்களேன். இப்போ நான் உண்மையாக சந்தோஷமாக தான் இருக்கேனா? அப்போ நான் மச்சான் நான் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்றப்போ இந்த ஹாப்பிக்கு மேலே ஒரு ஹாப்பி ஒன்று தேவைப்பட்டதுன்னா அப்போது இந்த ஹாப்பி போலியானது இல்லை. ஸோ உண்மையான சந்தோஷத்தை உண்மையாக ராவாக அனுபவிங்க. ராவாக அனுபவிக்கிறதில்ல, ராவாக ப்ளெயினாக அனுபவிங்க. ஓகே, அவாய்ட். இன்னைக்கு ஒரு நாள் அவாய்ட் பண்ணுங்கள். நாளைக்கு கதையை நாளைக்கு பார்க்கலாம். பட் இன்னைக்கு வேண்டாம். Bye, take care.
Please subscribe and follow the program.